சுரக்காய் குழம்பு சூப்பராக வில்லேஜ் மெத்தடில் எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஹாய் வாங்க, எல்லாருக்கும் காலை வணக்கம். பார்த்தீங்களா எங்கே வந்திருக்கேன்? வில்லேஜ் வீட்டுக்கு வந்திருக்கேன். ஒரு வேலையாக வந்தேன். இன்னைக்கு சூப்பராக சமைக்கலாம் பாருங்க. வில்லேஜ் மெத்தேடில் அப்படியே டைரெக்டாக பறிச்சுட்டு வந்து ஒரு சுரக்காய் கொடுத்தாங்க. இதை வந்து பாருங்க, அப்படியே இதுதாங்க சுரக்கானா சுரக்காய். அப்படியே கையை விரல் வச்ச உடனே இறங்கும் பாருங்க. இதுதான் ரொம்ப பிஞ்சு சுரக்காய், செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம இந்த தோல் சீவாதையும் செய்யலாம், சீவியும் செய்யலாம். சூப்பராக எந்த இதுவும் சேர்த்தாத வெறுமையாக வெறும் வெங்காயம் பச்சை மிளகா வச்சு சூப்பராக ஒரு கிரேவி மாதிரி மதியம் ஏன்னா சாப்பாடு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இந்த மேல் தோலெல்லாம் சீவி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னே Easwari Vloghub என் சேனலுக்குள்ளே போய் பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா என் வீடியோலாம் உடனுக்குடன் வரும். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சாரி, மூணு நாளாக சரியாக வீடியோ போட முடியல. இனி ஒரு பத்து நாள் வில்லேஜ் வீட்டில் இருப்பேன், கட்டாயம் நிறைய வீடியோ போடுறேன். பொடி பொடியாக கட் பண்ணிட்டு வந்தேன் பாருங்க. மேல் தோல்லாம் சீவிட்டேன். இங்கெல்லாம் பசங்கெல்லாம் கட் பண்ண பண்ண வெறுமையாக சாப்பிட்றாலே இது நல்லாயிருக்கும். வெங்காயம் மூணு பூண்டு, ஒரு இருபது ஒரு பத்து வெங்காயம் குட்டி குட்டி சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ பூண்டு பெரிய பல் பூண்டு ஒரு நாலு பூ பல் அப்படியே கட் பண்ணி போட்டுட்டேன். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் சமைக்கிற எண்ணெய் எண்ணெய் எண்ணாலும் ஊற்றிக்கோங்க. கடுகு சின்ன ஸ்பூனில் கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சீரகம் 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 ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா காற்று பாருங்க, அப்படியே எவ்வளோ வெளிச்சம் பாருங்க. நல்லா கடுகு பொரிஞ்சிச்சு. இஞ்சியெல்லாம் போடக்கூடாது. சின்ன வெங்காயம் பூண்டு நாலு போட்டிருக்கேன். பூண்டு நான் எல்லாத்துலேயுமே போடுவேன். பூண்டு அவ்வளோ நல்லது உடம்புக்கு. தக்காளி ஒன்று போட்டால் நல்லாயிருக்கும். நான் தக்காளி போடாத செய்கிறேன், வெறுமையாகவே செய்கிறேன், தக்காளி போடாத. தக்காளி போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது தக்காளி போடாத சிம்பிளாக டேஸ்ட்டாக ரொம்ப சத்தானதாக. இந்த நீர் யூரின் போகாதவங்கெல்லாம் இதை கட்டாயம் சாப்பிடுங்க. ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் பலன் இதில். யூரின் போகாதீங்க, கை கால் வீக்கம் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் இந்த சுரக்காய் சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. அது இப்படி சிம்பிளாக எண்ணெய் கம்மியாக ஊற்றி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதே தண்ணி விட்டு வேகும் நல்லா, தண்ணியே ஊற்ற தேவையில்ல. நல்லா வதங்கின பின்னாடி உப்பு போட்டோம்னா அதே தண்ணி விட்டு நல்லா வேகும். வில்லேஜ் வீட்டில் எல்லா பொருளும் இருக்கணும். ரெண்டே ரெண்டு பொருள் வாங்கணும். என்னன்னா இடிக்கு ஒன்று வாங்கணும், அஞ்சு கார் டப்பா ஒன்று கட்டாயம் வாங்கணும். மறக்க மறந்து மறந்து போயிடுங்க. எல்லாமே இருக்குது.
கத்தி சுத்தி கொடுவாள் கடவாரை மம்முட்டி கொத்துறது எல்லாமே இருக்குது சகலமும். இது ரெண்டு மட்டும் வாங்கினோம். இடுக்கி வாங்கினோம், அஞ்சு கார் டப்பா வாங்கினேன், அவ்வளோதான். மீதி எல்லாமே இருக்குது. கட்டாயம் வாங்கிடலாம். வாங்கிடலாங்களா? வாங்கலாம். அப்படியே தண்ணி விட்டு வேகும். நம்ம தண்ணியே ஊற்றக்கூடாது, அந்த தண்ணியிலே வெந்துடும். வில்லேஜ் சொரக்காயெல்லாம் இப்படி தான். ஏன்னா உடனே அறுத்து உடனே கொண்டாடுவாங்க. தண்ணியிலே விளையுது நல்லா. அதனால தண்ணி இருக்கும் சொரக்காயில். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. கரம் மசாலா மாதிரி அரைச்சிருக்கேன், பட்டை லவங்கெல்லாம் போட்டு. அதனால ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம், நிறைய போடாது. வெறும் தனியாத்தூள்னா கொத்தமல்லி தூள்னா போடலாம். அது கரம் மசாலா மாதிரி அரைச்சிட்டு வந்தேன். வேணும் உங்களுக்கு காரம் எவ்வளோ அவ்வளோ தேவை. நான் காரம் கம்மியாக சாப்பிட்றேன், அதனால ஒரு அரை ஸ்பூன் வச்சுக்கிறேன். இது சுண்டனா ரொம்ப கம்மியாக இருக்கும். அவ்வளோதான். நல்லா அப்படியே ஸ்டவ்வு ஸ்லோவாக வச்சு இந்த த எண்ணெய் தண்ணியிலேயே அப்படியே வதங்கிட்டு இப்போ இதோட கல் உப்பு போட்டுக்கலாம். நான் எல்லா வீடியோவிலும் சொல்லுவேன், கல் உப்பு போடுங்க. கல் உப்பு தான் உடம்பு நல்லது. ஒரே ஒரு ஸ்பூன் போடுங்க, அதுக்கப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். இது அப்படியே சுண்டி கொஞ்சம் தான் வரும் வெந்ததுன்னா. இதோடய நீங்கள் துவரம் பருப்பு போட்டு செய்யலாம், பாசிப்பருப்பு போட்டு செய்யலாம், தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கி செய்யலாம். நான் வெறுமையாக செஞ்சு சாப்பிட போகிறேன். திருவி கொட்டி சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ அப்படி ஈரப்பதத்தோடு இருக்கு பாருங்க. நல்லா ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுட்டு எல்லாம் போட்டாச்சு. சாதம் வந்துருச்சு. சாதம் வச்சுட்டேன். நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்ப்போம். விவசாய காய் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நாங்கள்லாம் தோட்டத்தில் விளைஞ்சி சாப்பிட்டவங்க. அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். பொரியல்னால் இது மாதிரி எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவி போட்டால் சொரக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ நம்ம சொரக்காய் குழம்பு வைக்கிறோம். சிம்பிளாக டேஸ்ட்டாக சத்து உள்ளதாக, எந்த செலவும் கிடையாது. சொரக்காய் இருந்தால் ஒரு குழம்பு ரெடி. அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. சூப்பராக குழம்பு ரெடியாக இருக்குது. அந்த வானல் வந்து வலிக்கிட்டு வலிக்கிட்டு ஓடுது, அதனால் இந்த வானலுக்கு மாற்றிட்டேன். இதுனா கை பிடிக்கி நல்லா இருக்குது. அந்த வானல் வலிக்கிட்டு வலிக்கிட்டு ஓடுது. அவ்வளோதான், அது நல்லா மசிஞ்சிருச்சு. ரொம்ப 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 சிம்பிளாக ரொம்ப குயிக்காக சூப்பராக டேஸ்ட்டாக சத்தானதாக ஒரு சொரக்காய் குழம்பு ரெடி பாருங்க. இப்போ நான் சாதம் நல்லா குளற வச்சுருக்கேன். அதனால் இப்போ இப்போ சாதம் போட்டு சுரக்காய் குழம்பு அப்படி அப்படியே வச்சு, ஏன்னா எனக்கு குளற வேணும்னு சொல்லி தான் பஸ்லெல்லாம் வந்தது ஒரு மாதிரி இருக்குது. அதனால் நல்லா குளற வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு நானே தண்ணி அதிகமாக வச்சு கொஞ்சமாக வடிகட்டிட்டேன்.
ஒரிஜினல் புழுங்கல் அரிசி இது. நான் கொளர நல்லா கொளர வச்சுட்டேன். ஒன்று வடிதட்டு ஒன்று வாங்கணும். வடிதட்டு, அஞ்சு கர டப்பா, இன்னும் ஏதோ ஒன்று சொன்னேனே, இடுக்கி, இது மூணும் வாங்கணும். அவங்களுக்கு எங்கள் சின்னம்மா பக்கத்தில் கொஞ்சம் வயசானவங்க இருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் குழம்பா கொடுத்துடலாம். நாம் சின்ன பிள்ளைய நாம் வயசுக்கு போட்டு சாப்பிட்லாம், அவங்க கொஞ்சம் வயசானவங்க. பாருங்க, கொளர வச்சுருக்கேன். இந்த கொளர வச்சு இந்த சொரக்காய்க்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வில்லேஜ் சாப்பாடு. ஆ வாயில் எச்ச ஊறுது பாருங்க, சாப்பிட்றதுக்கு முன்னே கொதிக்குது எல்லாமே. செம்ம டேஸ்ட்டுங்க. நீங்கள் கூட இதே மாதிரி செஞ்சு பாருங்களேன். உண்மையாலுமே இதே மாதிரி சாதம் கொளர வச்சு, இல்லை நீங்கள் வடித்து கூட செஞ்சுக்கோங்க. ம் இதே மாதிரி போடு, இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு சொரக்காய் நான் பக்கம் கால்வாசி சொரக்காய் வெறுமையாகவே சாப்பிட்டேன் போட்டு. செம்ம டேஸ்ட், எல்லாம் கரெக்டாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். வில்லேஜ் சாப்பாடு, சொரக்காய் குழம்பு சிம்பிளாக நல்லா சாப்பாடு கொளர வச்சு சாதம் சுட சுட சாப்பிட்லாம் வாங்க.